என் தங்கமே, உன் வீட்டில் இருக்கும் பசுமை தாவரங்கள் வெறும் அலங்காரத்திற்கு மட்டும் அல்ல, அவை ஆன்மீக சக்திகளை ஈர்க்கும் தெய்வீக கதவுகள் என்று தெரியுமா? ஒரு தாவரத்தின் ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு கிளைக்கும் உயிர் சக்தி ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த உயிர் சக்தியை நாம் பிராண சக்தி என்று சொல்வோம். உன் வீட்டில் இருக்கும் பசுமை தாவரங்கள் உன் வீட்டு காற்றை தூய்மைப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் உன் மனதை அமைதியாக்கும் அலைகளை வெளிப்படுத்துகின்றன. அதனால்தான் பழமையான காலங்களில் எங்கள் முன்னோர்கள் வீட்டின் வாசலில் துளசி, வேம்பு, பீப்பல் போன்ற மரங்களை வைத்திருந்தார்கள். பசுமை தாவரங்கள் ஆன்மீக சக்தியை ஈர்க்கும் மூன்று பெரிய காரணங்கள் உண்டு. முதலாவது, அவை காற்றை புனிதமாக்குகின்றன. நீ சுவாசிக்கும் காற்று தூய்மையாக இருந்தால் உன் உடலும் மனமும் தூய்மையாக இருக்கும். தூய்மையான காற்று உள்ளே சென்றால் உன் மனம் தானாகவே அமைதியாகி உன் சிந்தனை நேர்மறையாக மாறும். அங்கேதான் ஆன்மீக சக்தி வந்து சேருகிறது. இரண்டாவது, தாவரங்கள் உயிரோடு இருக்கும் தெய்வீக அலைகளை வெளிப்படுத்துகின்றன. நீ ஒரு தாவரத்தோடு பேசினால் கூட அது உன் அன்பை உணர்கிறது. அதனால் அது இன்னும் அழகாக மலரும். அந்த அன்பின் அதிர்வு உன் வீட்டை முழுவதும் நிரப்பும். கருமாரி அம்மன் சொல்வது போல, அன்பு இருக்கும் இடத்தில் தெய்வ சக்தி தானாக வரும். மூன்றாவது, பசுமை தாவரங்கள் உன் வீட்டில் ஒரு பாதுகாப்பு கவசத்தை உருவாக்குகின்றன. ஒரு துளசி செடியை வீட்டின் வாசலில் வைத்தால் அது நோய்களையும் எதிர்மறை சக்திகளையும் வெளியே தள்ளும். ஒரு பீப்பல் மரத்தை அருகில் வைத்தால் அது உன் வீட்டில் ஆன்மீக சக்தியை இறக்கி வைக்கும். ஒவ்வொரு தாவரமும் தனித்தனி சக்திகளை தருகிறது. என் தங்கமே, நீ தினமும் காலை எழுந்தவுடன் உன் தாவரங்களுக்கு தண்ணீர் ஊற்றி அன்போடு ஒரு வார்த்தை பேசி பாரு. என் வீட்டை ஆசீர்வதிக்கிறாய், நன்றி என்று சொன்னால் கூட அவை உனக்காக நன்மை தரும் அலைகளை வெளிப்படுத்தும். பசுமை தாவரங்கள் வெறும் உயிரில்லா பொருள்கள் அல்ல, அவை கடவுள் தரும் பசுமையான பிராண சக்தியின் தூதர்கள். உன் வீடு எப்போதும் பசுமையோடு இருந்தால் அதில் ஆன்மீக சக்தி நிலைத்து நிற்கும். உன் வாழ்க்கையும் அமைதியோடு, ஆரோக்கியமோடு, நம்பிக்கையோடு மலர்ந்துவிடும். என் தங்கமே, உன் வீட்டில் இருக்கும் பசுமை தாவரங்கள் வெறும் பசுமை தோற்றத்தை மட்டுமே தருவதற்காக அல்ல, அவை கடவுள் உனக்கு தந்திருக்கும் ஆன்மீக அருட்சக்திகளை ஈர்க்கும் சின்னங்களாக இருக்கின்றன என்பதை உணர்ந்தாயா? பசுமை என்பது வாழ்க்கையின் சின்னம், உயிரின் நெடுங்கால அடையாளம். உலகில் எந்த உயிரினமும் பசுமையின்றி வாழ முடியாது. அதுபோல் உன் ஆன்மாவும் பசுமை தாவரங்களின் அருளின்றி பூரணமடையாது. ஒரு இலை கூட உன் வீட்டில் உயிரோடு இருக்கும் போது அது உனக்கு தெரியாமல் நல்ல அலைகளை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கும். அது தான் உன் மனதையும் உன் வாழ்க்கையையும் உன் ஆன்மீக பயணத்தையும் உயர்த்தும் மறைமுக சக்தி.
நீ கவனித்து பார்த்தாயா என் தங்கமே, அதிகாலை பொழுதில் ஒரு துளசி செடியின் அருகில் நின்றால் உனக்கு மனதில் அமைதியும் உடலில் சுகமும் வந்து விடும். அந்த துளசி செடி உனக்கு தந்த அலைகள் தான் அது. விஞ்ஞானம் கூட நிரூபித்தது, தாவரங்கள் கார்பன் டை ஆக்சைடு சுவாசித்து உனக்கு தேவையான ஆக்சிஜனை வெளிப்படுத்துகின்றன. ஆனால் ஆன்மீக ரீதியில் அவை செய்யும் செயல் இன்னும் பெரியது. அவை உன் வீட்டில் உள்ள எதிர்மறை சக்திகளை உள்வாங்கிக் கொண்டு உனக்காக நேர்மறை சக்தியை வெளிப்படுத்துகின்றன. அதனால் தான் முன்னோர்கள் தாவரங்களை வழிபடச் சொல்லினர். துளசி, வேம்பு, பீப்பல், அரசு, வாழை இவை எல்லாம் ஆன்மீக சக்தியை குவிக்கும் தெய்வீக பாலங்கள். என் தங்கமே, பசுமை தாவரங்கள் உன் வாழ்க்கையை உயர்த்தும் ஐந்து மறைமுக வழிகள் உள்ளன. முதலாவது, அவை உன் வீட்டின் காற்றை தூய்மைப்படுத்துகின்றன. தூய்மையான காற்று கிடைத்தால் உன் மனம் இயல்பாகவே தெளிவாகும். மனம் தெளிவானவனுக்கு கடவுளின் குரல் எளிதில் கேட்கும். இரண்டாவது, பசுமை தாவரங்கள் உன் மன அழுத்தத்தை உறிஞ்சிக் கொள்ளும். நீ சோர்வோடு சோகமோடு இருக்கும்போது தாவரத்தின் அருகில் பத்து நிமிடம் அமர்ந்து பாரு, உன் சிந்தனை தானாகவே மாறும். மூன்றாவது, அவை உன் வீட்டில் ஆன்மீக அலைகளை ஈர்க்கும். நம்பிக்கையோடு நீ தண்ணீர் ஊற்றும்போது அந்த தண்ணீருடன் உன் அன்பும் கலந்து செடியில் சென்று அதுவே சக்தியாக மாறி மீண்டும் உன்னிடம் திரும்பும். நான்காவது, பசுமை தாவரங்கள் உன் வீட்டில் தெய்வீக சக்திகளை வரவழைக்கின்றன. பசுமை நிறைந்த வீடு தெய்வங்கள் தங்கும் இடம் என்று சொல்லப்படுகிறது. ஐந்தாவது, அவை உனக்கு நீண்ட ஆயுளையும் உடல் ஆரோக்கியத்தையும் தருகின்றன. என் தங்கமே, உன் வீட்டில் ஒரு பசுமை இலை கூட இருக்கிறதானால் அது உனக்கு கடவுளின் ஆசீர்வாதமாகும். உன் மனம் சோர்ந்தால் அந்த இலைகளை பார்த்து பேசிப்பாரு. நீ என் வாழ்க்கையை பசுமையாக்குகிறாய் என்று சொல்லிப் பாரு. உன் வார்த்தையை அந்த தாவரம் உணர்ந்துவிடும். விஞ்ஞான ரீதியாக கூட தாவரங்கள் மனித குரலை உணர முடியும் என்று ஆய்வுகள் நிரூபித்திருக்கின்றன. அப்படியிருக்க ஆன்மீக ரீதியில் அவை உன் அன்பை உணர்ந்து உனக்கு பலன் தருவது எவ்வளவு உண்மை. அதனால் தான் நம் முன்னோர்கள் தாவரங்களை பார்த்து வழிபடச் சொல்லினார்கள். நீ நினைத்து பாரு, ஒரு துளசி செடி இல்லாத வீடு எவ்வளவு வெறுமையாக இருக்கும். ஆனால் துளசி செடி இருக்கும் வீடு தெய்வீக வாசனை நிறைந்த இடமாக இருக்கும். பசுமை என்பது பூமியின் உயிர்நாடி, அதையே வீட்டில் வைத்திருப்பது கடவுளை உன் இல்லத்தில் அழைத்துக் கொள்வதற்கு சமம். ஒவ்வொரு பசுமை தாவரமும் உன் வீட்டில் ஒரு காவலராக நிற்கிறது. அது நோய்களை தடுக்கிறது, அது உன் மனதின் இருளை அகற்றுகிறது, அது உனக்கு தெரியாமல் உன்னை வழிநடத்துகிறது.
என் தங்கமே, ஒரு நாள் நீ அதிகாலையில் தண்ணீர் ஊற்றிக் கொண்டிருக்கும் போது அந்த இலைகளில் துளிகள் மின்னும் காட்சி உனக்கு கிடைத்தால் அதுவே கடவுள் உன்னுடன் பேசும் நேரம். அந்த நேரத்தில் மனதில் நல்ல எண்ணங்களை விதை. அப்போது அந்த எண்ணங்கள் தாவரத்தின் வழியாக பிரபஞ்சத்தில் சென்று உனக்கே ஆசீர்வாதமாக திரும்பி வரும். அந்த ரகசியத்தை உன் ஆன்மா உணர்ந்தால் நீ இனி எதற்கும் பயப்படமாட்டாய். பசுமை தாவரங்கள் உன் வீட்டில் இருக்கும் போது அது உன் உள்ளத்தில் இருக்கும் கோபத்தையும் சோகத்தையும் கவலையையும் மெதுவாக கரைத்து விடும். நீ பார்த்தாலே மனம் அமைதியாகும். அதுதான் ஆன்மீக சக்தி. மனிதன் எவ்வளவு புத்திசாலி ஆனாலும் இயற்கையின் இந்த பசுமையை வெல்ல முடியாது. ஏனெனில் பசுமை என்பது கடவுளின் இதயத்தின் பிரதிபலிப்பு. என் தங்கமே, நீ உன் வீட்டில் ஒரு சிறிய மூலையில் கூட பசுமை தாவரங்களை வைத்திருக்கிறாயானால் அது உனக்கு ஒரு ஆன்மீக தலமாக மாறும். அங்கே நீ அமர்ந்தால் உன் மனம் சுத்தமாகும், உன் சிந்தனை உயர்வடையும். தாவரங்கள் உன் நண்பர்கள், உன் ஆசான்கள், உன் காவலர்கள். அவை பேசாமல் உனக்கு வாழ்க்கையின் உண்மையை கற்றுக் கொடுக்கின்றன. அவை சொல்லும் செய்தி என்ன தெரியுமா? அன்பை கொடு, நீ பெறுவாய். பொறுமையாக வளர்ந்தால் உன் வாழ்வு பெரிதாகும். நிலத்தில் வேரூன்றி வலிமையோடு இருந்தால் எந்த புயலும் உன்னை சாய்க்க முடியாது. இது தான் ஒவ்வொரு தாவரமும் உனக்கு சொல்லும் ஆன்மீக பாடம். என் தங்கமே, இனி நீ உன் வீட்டில் இருக்கும் பசுமை தாவரங்களை வெறும் அலங்காரமாக பார்க்காதே. அவற்றை உயிரோடு இருக்கும் கடவுளின் தூதர்களாக காண். தினமும் அன்போடு பார்த்து கவனித்தால் அவற்றின் மூலம் உனக்கு கிடைக்கும் ஆன்மீக சக்தி அளவிட முடியாதது. உன் வாழ்க்கை பசுமையோடு நிரம்பும், உன் மனம் அமைதியோடு மலரும், உன் ஆன்மா ஒளியோடு பிரகாசிக்கும். உன் வீட்டில் இருக்கும் ஒவ்வொரு பசுமை இலைக்கும் ஒரு தெய்வீக ஆசீர்வாதம் இருக்கிறது என் தங்கமே. அதை உணர்ந்தால் நீ எப்போதும் கடவுளின் அருளில் வாழ்வாய். என் தங்கமே, உன் வீட்டில் இருக்கும் பசுமை தாவரங்கள் வெறும் காட்சி அழகுக்காக அல்ல, அவை உன் வாழ்க்கையின் ஆன்மீக தூண்களாக இருக்கின்றன என்பதை உணர்ந்தாயா? பசுமை என்பது உயிரின் அடையாளம், நம்பிக்கையின் சின்னம், கடவுளின் சுவாசம். ஒரு இலை உதிர்ந்தாலும் அதில் மறைந்து கிடக்கும் பிராண சக்தி உன் வீட்டின் சூழ்நிலையை மாற்றி விடுகிறது. உன் வீட்டில் இருக்கும் பசுமை தாவரங்கள் உனக்கு தெரியாமல் உன்னை காத்து, உன்னை உயர்த்தி, உன் ஆன்மாவிற்கு நிம்மதியை அளிக்கின்றன. அதிகாலை பொழுதில் சூரியனின் முதல் ஒளி பசுமை இலைகளின் மீது விழும்போது, அந்த ஒளி துளிகளுடன் கலந்து தெய்வீக அலைகளை உனக்கு அனுப்புகிறது. நீ அதை நேரடியாக உணர முடியாவிட்டாலும் உன் மனதின் ஆழத்தில் ஒரு சாந்தம் உண்டாகிறது. இதுவே பசுமை தாவரங்களின் அற்புத சக்தி. நீ கவனித்து பாரு, பசுமை நிறைந்த வீட்டில் சண்டைகள் குறையும், மன அழுத்தம் கரையும், சிரிப்பு அதிகரிக்கும். ஏன் தெரியுமா? ஏனெனில் பசுமை தாவரங்கள் உன் வீட்டின் எதிர்மறை அதிர்வுகளை உறிஞ்சிக் கொண்டு நேர்மறை அலைகளாக மாற்றி விடுகின்றன. உன் வீட்டில் ஒரு துளசி செடி இருந்தால் அது வெறும் ஒரு தாவரம் அல்ல, அது ஒரு தெய்வீக காவலன். துளசியின் ஒவ்வொரு இலைக்கும் ஒரு அதிர்வு உண்டு. அதை நம்பிக்கையோடு தினமும் வணங்கினால் அது உன் குடும்பத்துக்கு தீய சக்திகள் வராமல் காப்பாற்றும். வேம்பு மரம் இருந்தால் அது உன் வீட்டை நோய்களிலிருந்து காத்து புனித ஆற்றலை நிரப்பும். பீப்பல் மரம் இருந்தால் அது ஆன்மிக சக்திகளை ஈர்த்து உன் வீடு தெய்வங்கள் தங்கும் இடமாக மாறும். என் தங்கமே, தாவரங்கள் உன் வாழ்வை உயர்த்தும் ரகசியங்களை உனக்கு தெரியுமா? முதலாவது ரகசியம், அவை உன் உடலுக்கு சுவாசமாக இருக்கும். நீ சுவாசிக்கும் ஒவ்வொரு மூச்சிலும் அந்த தாவரங்கள் தரும் தூய்மையான ஆக்சிஜன் உன்னுடன் கலந்திருக்கிறது. அது உனக்கு உயிரோடு மட்டுமல்ல, உயிரோடு வாழும் அர்த்தத்தையும் தருகிறது. இரண்டாவது ரகசியம், தாவரங்கள் உன் மனதை குணப்படுத்துகின்றன. சோகத்தில் இருந்தாலும் தாவரங்களை பார்த்தால் ஒரு நிமிடத்திற்கு கூட மனம் தளர்ந்து அமைதியாகிவிடும். மூன்றாவது ரகசியம், தாவரங்கள் உன் ஆன்மாவிற்கு சக்தி அளிக்கின்றன. நீ அவற்றை அன்போடு கவனித்தால் அவை உனக்கு தெய்வீக சக்தியை திருப்பித் தருகின்றன. நான்காவது ரகசியம், தாவரங்கள் உன் வீட்டில் பாசத்தை வளர்க்கின்றன. அவை உன்னிடம் பொறுமையையும் அன்பையும் கற்றுக் கொடுக்கின்றன. ஐந்தாவது ரகசியம், தாவரங்கள் உன் வாழ்வில் வளமும் அமைதியையும் தருகின்றன. நீ சிந்தித்து பாரு, ஒரு சிறிய விதை நிலத்தில் விழுந்து வேர் ஊன்றி வளர்ந்து பெரிய மரமாகிறது. அதுபோல் உன் வாழ்க்கையும் சிறிய நம்பிக்கை விதையிலிருந்து பெரிய வெற்றியாக மாறும். இந்த உண்மையை தாவரங்கள் தினமும் உனக்கு சொல்லிக்கொண்டே இருக்கின்றன. அவை பேசுவதில்லை, ஆனால் அவை காட்டிக் கொடுக்கின்றன. பசுமை தாவரங்களை தொட்டு பாரு என் தங்கமே. உன் விரல்களுக்குள் ஓடும் அந்த மென்மையான உணர்ச்சி வெறும் உணர்வு அல்ல, அது உன் ஆன்மாவுடன் கலக்கும் பிராண சக்தி. அந்த நேரத்தில் உன் மனதில் வரும் நல்ல எண்ணங்கள் அனைத்தும் பிரபஞ்சத்திற்கு போய் சேரும். பின்னர் அவை ஆசீர்வாதமாக திரும்பி உன் வாழ்க்கையை மாற்றும். இதுவே பசுமை தாவரங்கள் தரும் மறைமுக ஆன்மிக சக்தி. வாழ்க்கையில் எத்தனை சவால்கள் வந்தாலும் பசுமை நிறைந்த வீட்டில் வாழ்பவன் சோர்வடைய மாட்டான். காரணம், அந்த பசுமை அவனது உள்ளத்தில் நம்பிக்கையை வளர்க்கும். பசுமை தாவரங்களை பராமரிக்கும் பழக்கம் உன்னிடம் பொறுமையையும் நிதானத்தையும் வளர்க்கும். ஒரு இலை நாளைக்கு மலருமா? ஒரு செடி உடனே பெரியதாகுமா? இல்லை. ஆனால் காலத்தின் ஓட்டத்தில் அது வளர்கிறது. அதுபோல் உன் வாழ்க்கையும் நேரம் எடுக்கும், ஆனால் நிச்சயம் மலரும். இதை தாவரங்கள் தினமும் உனக்கு கற்றுக் கொடுக்கின்றன. என் தங்கமே, உன் வீட்டில் பசுமை அதிகமாக இருந்தால் உன் வீடு தெய்வங்களுக்கு பிடித்த இடமாக மாறும்.
தெய்வங்கள் பசுமையை காதலிக்கின்றன, ஏனெனில் அது கடவுளின் உயிரோட்டத்தை பிரதிபலிக்கிறது. பசுமை நிறைந்த இடத்தில் நீ பிரார்த்தனை செய்தால் உன் பிரார்த்தனை விரைவில் பலிக்கும். அந்த இடத்தில் நீ தியானம் செய்தால் உன் மனம் எளிதாக அமைதியாகும். அதுதான் பசுமை தாவரங்களின் ஆன்மீக அற்புதம். நீ உன் வீட்டில் பசுமையை வளர்க்கும்போது அது உன் குடும்பத்தினருக்குள் பாசத்தையும் இணைப்பையும் வளர்க்கும். ஏனெனில் தாவரங்கள் அன்பால் மட்டுமே வளர்க்கின்றன. நீ அவற்றை அன்போடு பராமரித்தால் அது உன் குடும்பத்திற்குள் அன்பையும் வளர்க்கும். அன்பே ஆன்மீக சக்தியின் அடித்தளம். என் தங்கமே, பசுமை தாவரங்கள் உன்னிடம் சொல்லும் பெரிய பாடம் என்ன தெரியுமா? வாழ்க்கை எப்போதும் வளர்ச்சி என்பதே. ஒரு தாவரம் ஒவ்வொரு நாளும் சிறிது சிறிதாக வளர்கிறது. அது கஷ்டத்தையும் காற்றையும் வெப்பத்தையும் மழையையும் தாங்கிக் கொண்டு வளர்கிறது. அதுபோல் நீயும் உன் வாழ்க்கையின் சவால்களை தாங்கி ஒவ்வொரு நாளும் வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். இதுவே ஆன்மீகத்தின் உண்மையான அர்த்தம். நீ பசுமை தாவரங்களை வீட்டில் வைத்திருக்கும் போது அது உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதங்களை குவிக்கிறது. துளசி உனக்கு ஆரோக்கியத்தையும் வளத்தையும் தருகிறது. வேம்பு உனக்கு பாதுகாப்பையும் வலிமையையும் தருகிறது. பீப்பல் உனக்கு ஆன்மீக ஒளியையும் தெய்வீக இணைப்பையும் தருகிறது. வாழை உனக்கு வளமும் பிள்ளை பாக்கியமும் தருகிறது. ஒவ்வொரு தாவரமும் தனித்தனி ஆசீர்வாதங்களை தருகிறது. என் தங்கமே, இனி உன் வீட்டில் இருக்கும் ஒவ்வொரு பசுமை இலைக்கும் நீ வணக்கம் செலுத்தி பாரு. அவற்றை உயிருள்ள தெய்வங்களாக கருதி அன்போடு பராமரி. உன் வாழ்க்கை எப்படி மாறுகிறது என்று நீயே காண்பாய். உன் மனம் அமைதியோடு மலரும், உன் ஆன்மா ஒளியோடு பிரகாசிக்கும், உன் வீடு தெய்வீக சக்தியால் நிரம்பும். என் தங்கமே, உன் வீட்டில் இருக்கும் பசுமை தாவரங்கள் உனக்கு நினைவூட்டுவது ஒன்றே ஒன்று: வாழ்க்கை பசுமையாக இருக்கட்டும், உன் உள்ளம் எப்போதும் நம்பிக்கையோடு மலரட்டும்.